இந்த வருஷம் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா தரமான கிளாஷாக இருந்துச்சு. ஒவ்வொரு திரைப்படமே டார்கெட் பண்ண ஆடியன்ஸ் நல்லாவே ரீச் பண்ணியிருந்துச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி ரிலீஸ் ஆன திரைப்படங்களில் எந்த திரைப்படம் பொங்கல் வினராக ஆச்சு அப்படிங்கிறத ரேட்டிங் வைஸாக வந்து பார்க்க போகிறோம். புக் my ஷோலையும் ஐஎம்டிபிலையும் மக்கள்லாம் என்ன என்னென்ன படங்களுக்கு என்னென்ன ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, அதில் எந்த திரைப்படம் அதிகமான க- மக்களை கவர்ந்துருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம கலெக்ஷன் வைஸாக இந்த திரைப்படம் வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா எந்த எல்லா படத்துக்குமே அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரல. ஸோ அதனால் ரேட்டிங் வைஸாக தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த திரைப்படத்துக்கு அதிகமான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கி மங்கி அடங்கோ.
வீடியோ கிளிக் பண்ணி உள்ள வந்திருக்கிற நண்பா நண்பர்களுக்கு வணக்கம். சேனல் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான மூவி, ட்ரெய்லர், சாங் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். இந்த பொங்கல் கிளாஸில் நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்க்க போகிற திரைப்படம் ayalaan திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிச்ச வகையில் இருந்திருந்தது. ஃபேமிலி ஆடியன்ஸில் என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படம் ஐம்பது கோடி வரையில வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருந்தாங்க. அண்ட் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா புக் my ஷோவில் பத்துக்கு ஏழு புள்ளி எட்டு அப்படிங்கிற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஐஎம்டிபி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஆறு புள்ளி ஒன்பது அப்படிங்கிற மார்க் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் நீங்கள் இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர் திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷன் மூவிஸ் பார்க்குற ஆடியன்ஸை பார்த்து ரொம்பவே ரீச் பண்ணியிருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற வகையில் இந்த திரைப்படம் அமைஞ்சிருந்தது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா புக் my ஷோவில் பத்துக்கு ஏழு புள்ளி ஏழு அப்படிங்கிற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஐஎம்டிபியில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஏழு புள்ளி நாலு அப்படிங்கிற மார்க் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ரேட்டிங் கரெக்டாக இல்லை இல்லை நீங்கள் இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அண்ட் அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மிஷன் சாப்டர் அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம் தான். இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா கிரைம் த்ரில்லர் மூவிஸ் பார்க்குற ஆடியன்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ரீச் பண்ணியிருந்துச்சு. அண்ட் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா புக் my ஷோவில் பத்துக்கு எட்டு புள்ளி மூணு அப்படிங்கிற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஐஎம்டிபியில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒன்பது புள்ளி மூணு அப்படிங்கிற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஒரு திரைப்படம் ஒரு நல்ல தரமான திரைப்படமாக அமைஞ்சிருந்தது. அண்ட் நீங்கள் இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கீழே சொல்லிடுங்க, கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அண்ட் லாஸ்ட்டாக வந்து திரைப்படம் பார்த்தீங்கன்னா மேரி கிறிஸ்மஸ் அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம் தான். இந்த இந்த ஒரு திரைப்படமும் பார்த்தீங்கன்னா இந்த கிரைம் த்ரில்லர் பார்க்குற ஆடியன்ஸை பார்த்து நல்லா ரீச் பண்ணியிருந்துச்சு. அண்ட் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா புக் my ஷோவில் பத்துக்கு ஏழு புள்ளி ஏழு அப்படிங்கிற மார்க் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஐஎம்டிபியில் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு புள்ளி ஏழு அப்படிங்கிற மார்க் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் நீங்கள் இந்த படத்துக்கு என்ன ரேட்டிங் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓவரால் இந்த ஒரு ரேட்டிங் வைஸாக பார்த்தீங்கன்னா அதிகமான ரேட்டிங் இருக்கிற திரைப்படம் என்ன திரைப்படம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம அருண் விஜய் அவர்களோட நடிப்பில் கே ஏஎல் விஜய் அவர்களோட டேரக்ஷனில் வெளிவந்திருந்த கிரைம் த்ரில்லர் ஆடியன்ஸ் ரீச் பண்ணி இந்த மிஷன் சாப்டர் அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம் தான். ஸோ இந்த திரைப்படத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா புக் my ஷோவில் பத்துக்கு எட்டு புள்ளி மூணும் ஐஎம்டியில் பத்தில் பத்துக்கு ஒன்பது புள்ளி மூணு பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ ரேட்டிங் வைஸாக இந்த ஒரு திரைப்படம் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான ரேட்டிங்கை பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் கம்மியான தேட்டர் தான் ரிலீஸ் ஆச்சு. வசூல் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா பண்ணலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் தான் ரேட்டிங் வைஸாக நிறையா கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படங்களில் உங்களுக்கு எந்த திரைப்படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் அந்த படத்துக்கு நீங்கள் எந்த எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அந்த ஒரு திரைப்படம் எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருந்தா அப்படிங்கிறதையும் மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சங்கி மங்கி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நான்.